பார்த்தீங்கன்னா இப்போ திருச்செங்கோடு வந்திருக்கிறோம். திருச்செங்கோட்டில் ஒரு வேலையாக வந்தோம், பர்சனல் வேலையாக வந்திருந்தோம். நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்திருந்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில், மலைக்கோவில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்துக்கள் கோவில் தான், பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையாகவே கோவில் உள்ள சிறப்பு என்ன என்னென்ன சிறப்பு அப்படின்றது தெரியல. ஏன்னா நம்ம வந்து அதை அதை பற்றியமாக அதிகமாக அதை பற்றி அலசுறதும் கிடையாது. ஆனால் அவுட்ரு பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. எல்லா ஏரியாவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பேக் சைடு ஃபுல்லாகவே வியூ பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு வரும்போது கைலி சட்டை அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கிடையாது. வேஷ்டி, காவி வேஷ்டியோ இல்லை பேண்ட்டு சட்டை போட்டு வந்தால் மட்டும்தான் பர்மிஷன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. டூ வீலருக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, ஃபோர் வீலருக்கு காருக்கு அப்படின்ற மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது ரூபா ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே அதுக்கு ஒரு டோக்கன் மாதிரி பார் கோடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இடம்லாம் சூப்பராக இருக்குது. ஓகேவா? அதுவும் அந்த மலை மேலே ஏறுறது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதெல்லாம் காட்டுறேன்.
ஏய் கிளம்பிட்டோம்டா.
கிளம்பிட்டு வந்தா வ- வண்டி மேலே உட்காந்துட்டேன்.
ம் சாமி.